ஸ்ரீகடாட்சஸ்ய லாபாய தாவத் காலமதந்திரிதஹ ஆராதயஸ்வ சததம் ஷண்முகம் கந்தமாதனே. உனக்கு மகாலட்சுமி கடாட்சம் சீக்கிரமாக கிடைக்கணும்னா திருச்செந்தூர் போய் அங்கே இருக்கக்கூடிய முருகனை அதந்திரிதா சோம்பல் இல்லாமல் நீ எப்போதும் பூஜை பண்ணணும். தாவத் காலமதந்திரிதா ஆராதயஸ்வ சததம் ஷண்முகம் கந்தமாதனே. ஷண்முகம் ஆராதயஸ்வ, முருகனை போய் பூஜை பண்ணுவாயாக. முருகனுடைய கிருபா கிருபா கடாட்சத்தினால உனக்கு இந்த ராஜஸ்ரீ பழையபடி கிடைக்கும்னு சொன்ன உடனே அங்கேருந்து கிளம்பின தேவேந்திரன் நேர திருச்செந்தூர் வந்து முருகனை பூஜை பண்றான். இத்யுக்தா வைகதவதி துர்வாசசி முனீஸ்வரே இந்திரோபி தாதிருசாவஸ்தாம் அனுபூய குஹம் ஸ்மரன்னே கத்வா சிந்துஸ்தலம் சீக்ரம் வதனாரம்பவாரிதௌ ஸ்நாத்வா தத்வா ச சம்சேவ்ய ஹாவயித்வா பிரஜல்ப்ய ச சுப்ரஹ்மண்யமதாராத்ய ஸ்துத்வா ஸ்தோத்ரைஹ அநேகசஹ ஏவம் பிரதிதினம் குர்வன்னே சந்நிதௌ வசதி ஸ்ம சஹ. அவர் சொன்ன பிரகாரமே திருச்செந்தூர் வந்து வதனாரம்ப தீர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணிண்டு, இப்போ சொல்கிறேன், சமுத்திரம் எதிர்த்தாப்புல இருக்க பத்தியில திருச்செந்தூர் கோவிலுக்கு எதிர்த்தாப்புல அந்த சமுத்திரத்துக்குள்ளார பல தீர்த்தம் இருக்கு. நம்ம கண்ணுக்கு அது சமுத்திரமாக தெரியறது, ஆனால் அதில் போய் ஸ்நானம் பண்ணினா எத்தனையோ ஜென்மான பாவம் போகும். திருவாரூரில் தியாகராஜா சந்நிதிக்கு மேலண்ட பக்கத்தில் கமலாலயம்னு ஒரு இடம் இருக்கு, தீர்த்தக்கரை இருக்கு. நான் காசியில் போய் கயையில் போய் ஸ்நானம் பண்ணணும், அப்பா அம்மாக்கெல்லாம் ஸ்ராத்தாதிகள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த கயைக்கு எப்படி போகணும், என்னென்ன பூஜை பண்ணணும், எதெல்லாம் ஆராதிக்கணும் அப்படின்லாம் கவலைப்பட்டுன்னு இருக்கிறச்சே, இந்த ஃபோட்டோவில் இருக்கார் பின்னாடி ஆழ்வார்பேட்டை ராஜகோபால கணபடிகள், அவர் இல்லை இப்போ, ரொம்ப நல்லவர், பரம வித் பெரிய வித்வான், ஒரு தௌர்பாகியத்தில் மறைஞ்சுட்டார். அவரை கேட்டேன், ரொம்ப சொல்பமாக பேசுவார் எங்கள்கிட்ட, ராஜுன்னா இந்த மாதிரி போகணும், போயிட்டு வரணும் அப்படி.
உடனே அவர் சொன்னார், திரிஸ்தலின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, அந்த திரிஸ்தலிங்கிற புஸ்தகத்தை வாங்கி படித்து பாருங்கோ, உங்களுக்கு கயே ஸ்ராத்தம்லாம் எப்படிங்கிறது தெரியும். உடனே திரிஸ்தலிங்கிற புஸ்தகத்தை வாங்கி நான் படித்தேன். அதை படித்த அப்புறம்தான் ராமேஸ்வரம் எப்படி போனோம், அதுக்கப்புறம் அலஹா அலகாபாத்தை எப்படி, அங்கே திரிவேணி சங்கமம் எப்படி போகணும், அதுக்கப்புறம் காசியில் போய் எப்படி பூஜை பண்ணணும், ஸ்ராத்தாதிகள் பண்ணணும், அதுக்கப்புறம் கயையில் போய் எப்படி பூஜை பண்ணணும், ஸ்ராத்தாதிகள் பண்ணணும், அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்துன கங்கையை எடுத்துன்னு வந்து திரும்பி ராமேஸ்வரத்தில் வந்து ராமநாத சுவாமிக்கு எப்படி அபிஷேகம் பண்ணணும், எல்லாம் அந்த புஸ்தகத்தில் வரிசையாக போட்டிருந்தது. அப்படி போட்டுட்டே இருக்கிற அந்த புஸ்தகத்தில் கமலாலயம், திருவாரூரில் இருக்கிற கமலாலயம் இருக்கே, அந்த கமலாலயங்கிற குளத்துக்குள்ளார அறுபத்தி நாலு தீர்த்த கரை இருக்குது. அங்கே ஒரு அறுபத்தி நாலு தீர்த்தம் இருக்குது. அங்கெல்லாம் போய் சிராத்தம் பண்ணணும்னு போட்டிருந்தது அந்த திருஸ்தலிங்கிற புஸ்தகத்தில். நான் நினச்சேன், சேங்காலிபுரம் திரு சேங்காலிபுரமும் திருவாரூரும் கிட்ட கிட்டக்க இருக்கு. திருவாரூர், கொடவாசல், சேங்காலிபுரம், அவ்வளோதான். இவ்வளவு கிட்டக்க இருந்து இந்த கமலாலயத்தை வைபவம் நமக்கு தெரியல பாரு. அப்போ உலகத்தில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ இருக்கு. இதை தெரிஞ்சுனுட்டேன், அதை தெரிஞ்சுனுட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும்னு எவனும் சொல்ல முடியும். இப்போ நான் உபன்யாசம் பண்ணுறேன், ராமாயணம் சொன்னேன், இப்போ அடுத்தது இப்போ ஸ்கந்த வைபவம் சொல்கிறேன். ராமாயணம் முழுக்க தீட்சர் உங்களுக்கு தெரியுமோன்னா தெரியாது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் தெரியும், அவ்வளோதான். முழுக்க என்னால் தெரிஞ்சிக்க முடியாது, முழுக்க தெரிஞ்சிக்க ஆயுசு போகாது. பாகவதம் முழுக்க தெரியுமாண்ணா முழுக்க தெரியாது. அதில் குறிப்பிட்ட பாக எனக்கு எப்பப்போ டயம் கிடைக்கிறதோ அதில் புது புது பாகங்களை எடுத்து அதுலேருந்து புதுமையான அர்த்தங்களை வெளியில் எடுக்கிறேனே ஒழிய எனக்கு முழுக்க டயம் கிடைக்கல, முழுக்க என்னால் பார்க்க முடியல, பல விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. அதுபோல் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சுடுத்துன்னு யாரும் மாறுதட்ட முடியாது. நமக்கு தெரியாத விஷயம் கோட்டி இருக்கு. அந்த திருஸ்தலிங்கிற புஸ்தகத்தில் பார்த்தா திருவாரூரில் அந்த கமலாலய கெட்டத்தில் இன்ன இன்னென்ன ஸ்ராத்தாதிகள்லாம் பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. அதெல்லாம் பார்த்த உடனே ஆச்சரியமாக இருந்தது. ஓஹோ, அங்கெல்லாம் ஸ்ராத்தம் பண்ணணும். வேதாரண்யத்தில் போய் பரமேஸ்வரன் சந்நிதியில் போய் பிராமணாலெல்லாம் அழைச்சிட்டு போய் நான் வேதபாராயணம் பண்ணினேன் போன வருஷம்.
கடைசியில் எல்லாரும் துளியூண்டா சுவாமிக்கு நிவேதனம் பண்ண முடியுமான சூழ்நிலையாக இருக்குது. இப்போ எல்லா இடத்துலையும் பாருங்க, ஒரே ஒரு தூக்கல ஆகாரத்தை எடுத்துன்னு எல்லா கோயிலுக்கும் போயா எல்லா ஆலயங்களையும் போய் நிவேதனம் பண்ணிட்டு வர்றார் அவர். அவ்வளோதான் அவரால் முடியும். ஒவ்வொரு கோயில்லையும் போய் ரெண்டு மணி நேரம் சமைச்சு நிவேதனம் பண்ண முடியுமா? கிடையாது. அவகாசமும் இல்லை, அந்த அளவுக்கு அர்ச்சகர்களும் இல்லை, அர்ச்சகர்களை பூஜை பண்றவாளும் இல்லை. அதுதான் உண்மை. நாங்கள் போய் வேதாரண்யம் பண்ண வேதாரண்யத்தில் பாராயணம் பண்ணுற அன்னைக்கு கடைசி நான் அன்னைக்கு அவளை கூப்பிட்டு சொன்னேன், ஒரு பெரிய அண்டா நிறையா புளியஞ்சாதம், தயிருஞ்சாதம், சக்கரை பொங்கல் எல்லாம் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி ஆகாரத்தை நிவேதனம் பண்ணி எல் வாசலில் இருக்கிற எல்லா ஏழைகளுக்கும் அன்னதானம் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சாதத்தை போடுங்கள். பெரிய அடுக்கு பெரிய அண்டா நிறையா கொண்டு வந்தா புளியஞ்சான் தயிருஞ்சான் சக்கரை பொங்கல் எல்லாம் சுவாமிக்கு நிவேதனம் பண்ணி புது வஸ்திராதி எல்லாம் சாத்தி வேதாரண்யம் போய் அந்த பரமேஸ்வரனை நீங்கள் பார்த்தீர்களேயானால் அடுத்த க்ஷணம் ஆற்றுக்கு திரும்பி வர பிடிக்காது. நான் இன்னைக்கு எழுதி தரேன் டைரியில். ஏன் அப்படின்னா எல்லா கர்ப்ப கிரகத்திலையும் நீங்கள் பார்த்தீர்களேயானால் அங்கே சிவலிங்கத்தை தான் பார்க்கலாம், சிவலிங்கத்தை பார்க்கலாம், அம்பாள் சந்நிதியில் அம்பாளை பார்க்கலாம். ஆனால் வேதாரண்யத்தில் போய் பார்த்தீர்களேயானால் பெரிய சிவலிங்கம், அந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி பார்வதியும் பரமேஸ்வரனும் கல்யாணம் பண்ணின்ற கோலத்தோட விக் பெரிய சிலை தெரியும், சுவாமியினுடைய விக்கிரகம் தெரியும். அகஸ்திய பகவான் பார்வதி கல்யாணத்துக்கு வந்த போது பூமி ஒரு பக்கமாக சாய ஆரம்பிச்ச உடனே அகஸ்தியரை நீ அதுத்தாப்புல போயிடு, பூமி அப்பதான் சமநிலைக்கு வரும் அப்படின்னு உடனே அகஸ்தியர் சொன்னார் பரமேஸ்வரனை பார்த்து, உங்க கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசையாக வந்தேனே, என்ன இங்கே கல்யாணத்தில் இருக்காத போன்னு சொல்லேலே அப்படின்னு அவர் சொன்ன போது அப்போ பரமேஸ்வரன் பார்த்து சொன்னார், நீ அங்கே வா, உனக்கு கல்யாண கோலத்தோட உனக்கு தரிசனம் தரேன்னு. வேதாரண்யத்தில் போய் பாருங்கோ, அந்த சிவலிங்கத்துக்கு பின்னாடி பரமேஸ்வரன் பார்வதி கல்யாண கோலத்தோட இருப்பார், கையில பிடிச்சுன்னு இருப்பார் அம்பாளுடைய கைய. மணாளன்னு பேரு. அங்க இருக்கிற பரமேஸ்வரனுக்கு என்ன பேரு? மணாளன்னு பேரு. திருமறைக்காடு. ஞான சம்பந்த பெருமான் வந்து பாடு பாடி அந்த கதவை திறந்த ஸ்தலம். வேதாரண்யத்தில் போய் முத முதல்ல வேதபாராயணம் பண்ணுவோம்னு அப்படி அங்கே போய் அப்படி வேதாரண்யத்தில் போய் அப்படி பார்த்தா, அந்த பரமேஸ்வரனை பார்த்தா ஆற்றுக்கு வர பிடிக்கல, அவ்வளோ அழகாக இருக்கு அந்த க்ஷேத்திரத்தெல்லாம். மனுஷ ஜென்மா கிடச்சிருக்கு, நல்ல கண் பார்வை கிடச்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவையாவது எங்கேயாவது ஒரு நல்ல க்ஷேத்திரத்தில் போய் பகவானை பார்க்க வேண்டாமோ, ஆராதிக்க வேண்டாமோ? திரும்பி திரும்பி ஆற்றுக்குள்ளாரையே ஆற்றுக்கார இபி பில்லு கட்டுறது, ஃபோன் பில்லு கட்டுறது, இதையே பண்ணிண்டு இது ஏவ பண்ணிட்டு இருப்பா. எங்கேயாவது வருஷத்தில் ஒரு பத்து நாள் நல்ல புண்ணிய நதியில் போய் ஸ்நானம் பண்ணணும். இந்த செல்லையிலெல்லாம் கொண்டு போகக்கூடாது, எல்லாம் ஆற்றுல வச்சுட்டு போயிடணும். எல்லாத்தையும் மறந்து செல்லு இல்லாமல் பழைய காலத்தில் எல்லாரும் வாழலையா? கல்யாணம்லாம் ஆகலையா? குழந்தையெல்லாம் பிறக்கலையா? சச்சேது பூர்த்தியெல்லாம் நடக்கலையா? அப்போயும் நடந்தது. இதை விட நன்னா நடந்தது. ஆஸ்பத்திரியே இல்லாமல் வாழ்ந்தோமே ரெண்டு வருஷம் கொரோனால. ஏதாவது ஒரு டாக்டர் க வாச கதவை திறந்தாரா? யோசிச்சு பாருங்க, எல்லாருக்கும் பயம். இவரால் அவருக்கு உடம்பு வர உடம்பு வந்துருமா, அவரால் இவருக்கு உடம்பு வந்துருமான்னு பயம். வைத்தியமே இல்லாமல் ஆஸ்பத்திரியே இல்லாமல் ரெண்டு வருஷம் வாழ்ந்தோமே, அதுவும் நம்மளால முடிஞ்சதே. அற்புதமான க்ஷேத்திரம். சுவாமியை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ நல்லா இருக்கும். வேதாரண்யம் அவசியம் போய் பார்க்கணும். சிவக்ஷேத்திரம்லாம் எவ்வளவு அழகான க்ஷேத்திரங்கள்லாம் இருக்கு. தாமிரபரணி நதி தீரத்தில் பாருங்க, நவ திருப்பதி இருக்கு, நவ கைலாயம் இருக்கு. போய் பாருங்க, நல்லா அழகா இருக்கு க்ஷேத்திரங்கள்லாம். நல்ல எப்பர் அவ்வளோ அழகு. ஸ்ரீவைகுண்டம் எவ்வளோ அழகு. இந்த திருநெல்வேலிக்காரா எல்லாரும் மாறுதட்டிப்பா, எந்த க்ஷே எந்த பிராந்தியத்துக்கு சமான எதுவுமே கிடையாதும்பா. இந்த திருநெல்வேலினாலே ஒரு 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 அவளுக்குள்ளார ஒரு பெரிய பெருமை தனக்கு. அது பெருமை தான், அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஏன் தெரியுமோ ஏன் பெருமைன்னு சொல்கிறேன்? இப்போ நம்ம மத்ஸ்ய கூர்ம வராக அவதாரங்கள்லாம் பார்த்து கேட்டிருக்கோம் இல்லையா, புராண மூலமாக கேள்விப்படுறோம் இல்லையா. இப்போ கல்கி அவதாரம்னு ஒரு அவதாரம் இதுக்கப்புறம் இந்த கலியுகத்தினுடைய அந்தியத்தில் பகவான் எடுக்க போறார். அந்த கல்கி அவதாரம் திருநெல்வேலியில தாமிரபரணிங்கிற நதி கிட்டக்க விஷ்ணு யசஸ் அப்படிங்கிற ஒரு பிராமணருடைய குடும்பத்துல தான் வந்து கல்கியாக அவதாரம் பண்ண போறதாக புராணங்கள்லாம் சொல்றது. அப்ப எல்லாரும் திருநெல்வேலிக்காரன் என்ன சொல்லுவா தெரியுமோ, எங்க ஊருக்கு தான் ஏன் வரப்போறார் கல்கி பகவான், எங்க ஊர்ல தான் வந்து பிறக்க போறார். நான் என்ன சொல்றேன், கிராமாபிமானி. இந்த கிராமத்தை நினைச்சா அவளுக்கு ஒரு அபிமானம் இருக்கு, மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம். அதனால ஏவம் சுப்பிரமணியமதாராத்ய ஸ்துத்வா ஸ்தோத்ரைஹி அநேகசஹ ஏவம் பிரதிதினம் குருவன்னே சந்நிதௌ வசதி ஸ்மஹ. அங்கேயே ஆராதனை பண்ணிண்டு ஜபம் பண்ணிண்டு பூஜை பண்ணிண்டு ஸ்தோத்திரங்கள்லாம் சொல்லிண்டு அங்கேயே தங்கினான். அதா தேவாஹ மமந்துஷ்ச சுதார்த்தம் க்ஷீரசாகரம் சுதாபூர்வம் மகாலட்சுமி பிராதுர்பூதா அகிலேஸ்வரீம் அமிர்தோன்மதனோ பூத்வா ஸ்ரீகடாட்சேன தேவராட்டே யதா சுரேஸ்வரோ ஜாதஹ புராகிருதயுகாந்தரே. அங்கே போய் முருகனை போய் ஆராதனை பண்ணி முருகனுடைய கடாட்சம் அனுகிரகம் கிடைச்சி உடனேவே அந்த இடத்துல மதனம் நடக்கிறது அமிர்தத்துக்காக அப்படின்னு கேள்விப்பட்டு உடனே ஓடி வந்து நாராயணனோட தங்கிண்டு அமிர்த மதனத்துக்கு உபகாரம் பண்ணி அதில் வந்திருக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு மத்தியத்தில் மகாலட்சுமி ஆவிர்பவிச்சு அந்த ஆவிர்பவிச்ச மகாலட்சுமி தன்னுடைய அமிர்த கடாட்ச வீக்ஷணத்தினால அந்த தேவேந்திரனை பார்க்க அந்த அம்பாளுடைய கிருபா கடாட்சத்தினால பழையபடி தேவேந்திரனாக ஆனான். யதா சுரேஸ்வரோ ஜாதா புராகிருதயுகாந்தரே தாதிருஷீம் சமவஸ்தாந்து தேவராஜஸ்ய வீக்ஷ்ய ச ஐராவதோ கஜேந்திரஸ்து கிண்ணதீஹி சமபத்ய ச புத்திப்ரம்சாத் மயைவாஹ ராஜா சாபேன தாடிதः அஹமேவ ந சந்தேஹ ஸ்வாமித்ரோஹி ச துர்புதः தத்பாப பரிஷ பரிஷ் தத்பாப பரிசுத்யர்த்தம் குஹம் ஆராதயாம்யஹம். முருகனை வந்து பூஜை பண்ணி முருக பிரசாதத்தினால திரும்பி மகாலட்சுமியினுடைய கடாட்சம் கிடைச்சி தேவேந்திரன் ஆயிட்டான். ஆனால் ராஜ்யம் போய் அசுரர்கள் ராஜ்யத்தை வாங்கின்ற போது முருகனை பூஜை பண்றதுக்காக திருச்செந்தூர் தேவேந்திரன் வந்த போது அந்த இருக்கக்கூடியதான அந்த யானை ஐராவதம் என்ன பண்ணிச்சு அப்படின்னார், இந்த தேவேந்திரனுக்கு இந்த பதவி பிரம்சம் நடந்தது நம்மளால, நம்ம பண்ணின காரியத்தினால தான் துர்வாசஸ் இந்த சாபத்தை இட்டார். புத்தி பிரம்சாதி மயைவாஹ ராஜா சாபேன தாடிதா அகமேவ நசந்தேகா, என்னால தான் இந்த காரியமே நடந்தது. தேவராஜனுக்கு இந்த ராஜ்யஸ்ரீ கையை விட்டு போனதுக்கு மூலம் யாருன்னா நான் பண்ணின காரியம். நான் பண்ணின காரியத்தினால தான் தேவேந்திரனுக்கு இந்த ராஜ்யம் கையை விட்டு போச்சு. அதனால அந்த பாவம், அந்த ராஜாக்கு அந்த ராஜ்யத்தை போக்கின பாவம் போறதற்கு எப்படி அவன் போய் திருச்செந்தூரில் பூஜை பண்ணினானோ அது போல நானும் என் பாவம் போகிறதுக்காக திருச்செந்தூரில் வந்து பூஜை பண்றேன். தத்பாப பரிசுத்தியர்த்தம் குஹம் ஆராதயாம்யஹம் இதி கிருத்வா மதிம் சாது கஜராஜோ பிரமுப்ரியஹ குஹஸ்ய ஆராதனா மார்க்கம் வைனிகாதே பிரம்மநந்தனாதே. இப்போ நான் அந்த யானை நினச்சது, திருச்செந்தூர் வரோம், முருகனை ஆராதனை பண்ணுறோம், எப்படி ஆராதனை பண்ணணும், என்ன பூஜை பண்ணணும்? இந்த இந்த மேடையில் நான் ஒரு அக்ஷரம் பொய் சொல்ல மாட்டேன். நான் லோன் வாங்கின ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஒரு அம்மா என்னை பார்த்த உடனே தீட்சர் வாங்குவோம் வாங்குவோம்பா. அந்த அம்மா ஒரு நாளைக்கு என்கிட்ட வந்து ஜோசியம் சொல்லிக் கொடுக்கணும், நீங்கள் ஜாதகம்லாம் பார்க்கறதுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு. நான் சொன்னேன், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பெரிய போஸ்டர் இருக்கே இல்லைங்க, இவ்வளோ பெரிய ஸ்தானத்தை அடைஞ்ச பின்பு இந்த ராகு சுக்கிரன் சனி எங்கே பார்க்கறான்னு இதை வேறு இதை தெரிஞ்சுக்கணுமா என்ன? எல்லாரும் நல்ல நிலைக்கு வரும் வரையில் ஜாதக கையில் கையில் எடுப்பா. நல்ல நிலைக்கு வந்த அப்புறம் இதுக்கு மேலே பகவான் விட்ட வழின்னு அவ அவ ஜாதகத்தை திருப்பி பீரோக்குள்ளார வச்சு பூட்டிடுவா. நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல கல்யாணம், நல்ல குழந்தைகள், இது வரையில் தானே ஜாதகம் தேவை. எப்போ பார்த்தாலும் ஜாதகத்தை பார்த்துட்டு இருந்தாலும் அது முட்டாள்தனம் ஆகிடும், அப்படி ஆகிடும். உடனே இல்லை ஒரு நாளைக்கு சொன்னால் நான் சொன்னேன், திருச்செந்தூர் முருகன் மேலே அபரிமிதமான பக்தி, முருகனை தான் பூஜை பண்ணுவோம் நாங்கள்லாம். அப்போ அந்த அம்மா கண்ணிலேருந்து ஜலத்தை விட்டு சொன்னால், சென்னையில் வீடு வாங்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம் எத்தனையோ, அவளும் உத்தியோகமாக இருக்கா, ஆம்படியானும் உத்தியோகமாக இருக்கான், வீடு கிடைக்கல. ஒரு ஜோசியன்ட்ட போய் ஜாதகத்தை காமிச்சோம். அவ சொன்னா, திருச்செந்தூர் போய் முருகனை போய் தரிசனம் பண்ணி உனக்கு வீடு கிடைக்கும்னு சொன்னார். இன்னும் சொல்லட்டுமா, அந்த ஜாதகம் பார்த்து சொன்ன ஜோசியர் ஒரு இஸ்லாமியர்.
இந்த ஜாதகத்தை பார்த்து சொன்ன ஜோசியர் இஸ்லாமியர், இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவர். அவர் நானா ஜாதகம் பார்க்கிறாராம். அவர் ஜாதகம் பார்த்துட்டு சொல்லியிருக்கார், திருச்செந்தூரில் போய் முருகனை போய் ஆராதனை பண்ணு. உடனே இந்த அம்மா கேட்டிருக்கா, வீடு கிடைக்கிறதுக்காக திருச்செந்தூரில் போய் என்ன பூஜை பண்ணணும்? அதான் அபிஷேகம் பண்ணணுமா, அர்ச்சனை பண்ணணுமா, வழக்கேற்றணுமா, பிரதட்சணம் பண்ணணுமா, நமஸ்காரம் பண்ணணுமா, என்ன எந்த விதானமாக பூஜை பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்கு. உடனே இந்த ஜோசியர் சொன்னாரா, நீ ஒரு பூஜை பண்ண வேண்டாம், முருகன் எதிர்த்தாப்புல போய் நில்லு, முருகன் உன்னை பார்ப்பான், முருகன் கிருப்பை உனக்கு கடாட்சம் உன் மேலே பட்டா போகிறோம், எல்லாம் கிடைக்கும் போ அப்படின்னு அனுப்பிச்சார். உடனே நான் இந்த முருகன் புஸ்தகத்தை எய்த்தாப்புல வச்சுன்னு பேசுகிறேன், ஒரு அக்ஷரம் பொய் இல்லை, அப்படியே சத்தியத்தை சொல்ல போ நீ அப்படின்னு சொன்னார். உடனே நாங்கள் எல்லாரும் திருச்செந்தூர் போனோம், முருகனை தரிசனம் பண்ணினோம். சொன்னால் நம்ப மாட்டேன், நான் முருகனை தரிசனம் பண்ண பத்தாவது நாள் ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் பண்ணிவிட்டேன், எனக்கு வீடு கிடைச்சிடுத்து. இப்போ அந்த முருகன் கொடுத்த வீட்டில் தான் சுவாமியிலே நாங்கள்லாம் வசிக்கிறோம் அப்படின்னு அந்த அம்மா கிட்ட சொன்னான். இன்னும் சொல்கிறேன், அந்த அம்மா ஃபோன் நம்பர் என்கிட்ட இருக்குது. அந்த திருச்செந்தூர் போன்னு சொன்ன இஸ்லாமிய பக்தர் இருக்காரே, அவருடைய ஃபோன் நம்பரும் என் கையில் இருக்கு, என்கிட்ட இருக்கு. அந்த ஃபோன் நம்பரும் என்கிட்ட இருக்கு. அது போல ஆமாம், நான் நினச்சேன், திருச்செந்தூர் ஒரு கல்பக விருட்சம் காமதேனு, குழந்தை வேணும்னு முருகன்ட போய் நின்னா குழந்தையை கொடுப்பான், ஐஸ்வர்யம் வேணும்னு போய் நின்னால் ஐஸ்வர்யத்தை கொடுப்பான், வீடு வேணும்னு கேட்டால் போய் கொடுப்பான். அவன் பரம கருணாநிதி, கருணா சமுத்திரம். அங்கே போனால் கிடைக்காதது ஒன்று உண்டோ? சமுத்திரமிவ ரத்னாட்யம் சர்வஸ்ருதி மனோகரம்னா ராமாயணத்தில். அதுபோல முருகன் அங்கே அங்கே ஐஸ்வர்ய குவியலோட நின்றுட்டு இருக்கான். சகல விதமான பாபத்தையும் போக்கி எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு அந்த நின்றுட்டு இருக்க அந்த முருகன். அது இந்த ஸ்லோகத்துக்கு சொல்றதே அது ஞாபகம் வருது. நான் எப்படி பூஜை பண்ணணும்னு தெரியலையேன்னு இந்த ஐராவதம் நினைச்ச பொழுது அந்த ஐராவதத்து கிட்டக்க நாரதர் வரார். வைனிகாத்து பிரம்மநந்தநாத் நாரதர் கிட்டக்க வந்தார். நாரதரை பார்த்து எப்படி பூஜை பண்ணணும்னு கேட்க, நாரதர் நேர திருச்செந்தூர் போய் பூஜை பண்ணு, எல்லாரும் மாதிரி பூஜை பண்ணக்கூடாது, அந்த கோயிலை அஞ்சு அஞ்சு தர பிரதட்சணம் பண்ணிகிட்டே வரணும்.
அஞ்சடி நடக்கணும், பஞ்சக்ரோஷம் அப்படி கொஞ்சம் நடக்கணும், உடனே நமஸ்காரம் பண்ணணும், திரும்பி நடக்கணும், உடனே நமஸ்காரம் பண்ணணும், திரும்பி நடக்கணும், உடனே நமஸ்காரம் பண்ணணும். இந்த மாதிரி பூஜை பண்ணுங்கிற ஒரு முறையை நாரதர் ஐராவதத்துக்கு சொல்ல, அவாப்பிய ஸ்ரீஜயந்தியாக்கியாம் புரீம் சக்திதர பிரியாம் ஸ்நாத்வா ச வதனாரம்பே த்ரிஸ்வதந்திரான் பிரணம்ய ச பஞ்சக்ரோஷம் க்ஷேத்ரயாத்ராம் பிரகுர்வாணோ தினே தினே குஹம் ஆராதயாமாச பஞ்சராத்திரம் திவானிஷம். நம்மெல்லாம் பகல்ல பூஜை பண்றோம், அது அப்படி இல்லை. ராத்திரி பகல் அஞ்சு நாள் அந்த ஐராவதம் அந்த திருச்செந்தூர் முருகனை நாரதர் சொன்னப்பட்ட பிரகாரம் பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி, சாப்பிடல, தூங்கல, தீர்த்தம் குடிக்கல, ஒன்றும் பண்ணல, ரெஸ்ட் எடுத்துக்கல, எதுவும் பண்ணல, அஞ்சு நாள் நான் ஸ்டாப் கொண்டாட்டம். இப்படி பூஜை பண்ணு. இப்படி அஞ்சு நாள் பூஜை பண்ண பூஜை பண்ண பசி தாகம், நடந்து நடந்து கால்வலி இருந்தாலும் முருகனுடைய பிரசாதத்தை அடையணும், முருகனுடைய பிரசாதத்தை அடையணுங்கிற ஒரு தீவிரமான பக்தி அதனால பண்ணிகிட்டே இருக்கு. பிரசாதேன தயாமூர்த்தேஹ ஷண்முகஸ்ய ஜகத்குரோஹ சுவாமி துரோக கிருதா பாபாத் தியக்தஸ்வஸ்தமதிர்பிருஷம் கௌரீம் கௌரி குமார பூயோ குமாரம் பூயோபி ஸ்வர்ணதீ கனகாம்புஜே ஆராதயாமாச ததஹ யதா விதி கஜேஸ்வரஹ வரானபிமதான் பிராப்ய ஜகாம த்ரிதிவம் ததஹ. இந்த அஞ்சு நாளைக்கு விடாம பசி தாகத்தெல்லாம் பொருட்படுத்தாமல் முருகனுடைய சந்நிதியிலேயே பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினதுனாலே உள்ளிருங்க இருக்கக்கூடியதான தயாமூர்த்தியா பிரகாசிக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகன் இனிமே இந்த ஜீவனை வாட்டக்கூடாதேன்னு வெளியில வந்து ஆவிர் பவிச்சே அந்த முருகன் அவனுக்கு அனுகிரகம் பண்ணி அந்த பாபத்தை எல்லாத்தையும் போக்கின உடனே முருகனை ஆராதனை பண்றது, பூஜை பண்றது. பூஜை பண்றது மாத்திரம் ஆச்சரியம் இல்லை. ஸ்வர்கலோகம் போய் ஸ்வர்கலோகத்தில் இருக்கக்கூடிய ஸ்வர்ண தாமரை அங்கே ஸ்வர்க்கத்தில் கிடைக்குமா? அந்த ஸ்வர்ண தாமரைகளை எல்லாம் எடுத்துன்னு வந்து முருகனுக்கு பூஜை பண்ணித்து சொல்லப்பட்டிருக்கு. ஸ்வர்ணதீ கனகாம்புஜே, ஸ்வர்ண தாமரைகளாலே முருகனை பூஜை பண்ணி. இந்த கதை சொல்றதே கேசவன்கிற யானை தான் ஞாபகத்துக்கு வருது இல்லையா?
குருவாயூர்ங்கிற அற்புதமான க்ஷேத்திரம். ஸ்ரீவேலிக்கு அந்த யானையை மேலே, அதுக்கு ரொம்ப வயசாகிடுத்து, அது மேலே ஏற்றக்கூடாது, புது யானையில் தான் ஏற்றணும்னு எல்லாரும் பிளான் பண்ணினார்கள். ஆனால் அந்த கேசவங்கிற யானை கதறது, சங்கிலியை பிடிச்சி இழுக்கிறது. ஏன்னா என் மேலே தான் குருவாயூரப்பன் வரணும் அப்படிங்கிறது அந்த கேசவன். அதனுடைய துன்புறுத்தல் தாங்காமல் அதிகாரிகள் எல்லாரும் இந்த கேசவங்கிற யானையை கொண்டு வந்து அது மேலே குருவாயூரப்பனை ஏற்றி அழகாக அந்த கோவிலை சுற்றி ஸ்ரீவேலி முடிஞ்சு அந்த நிலையெல்லாம் நமக்கு எப்போ கிடைக்கும்? எந்த ஜென்மால கிடைக்கும் சொல்லுங்கள் பாப்போம். அப்படி பிரதட்சணம் பண்ணி கொண்டு வந்து வாசலை கொண்டு வந்து நிறுத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு அப்புறம் குருவாயூரப்பனை உள்ளே எடுத்துன்னு போகிறார்கள். அப்படியே கீழே சாஞ்சது கேசவன், குருவாயூரப்பனோட ஒன்றதாக ஆயிடுச்சு. ஸ்ரீவேலி முடிஞ்சு கீழே விழுந்து சாஞ்சது தான். அப்புறம் அது உயிருடன் இல்லை, எழுந்திருக்கவில்லை, பகவானோட ஒன்றோட கலந்துடுச்சு. எத்தனையோ எத்தனையோ ஜென்மால பாகவதம் கேட்டு கேட்டு கிருஷ்ண பக்தி தலைச்சு தலைச்சு கடைசியில் ஒரு யானை பிறவியை அடைஞ்சு அந்த யானை பிறவியில் குருவாயூரப்பனுக்கு சேவை பண்ணுறாப்புல அமைஞ்சு கடைசியில் குருவாயனோட குருவாயூரப்பனோட ஒன்றட கலக்கிறது ஒரு யானை அப்படின்னு சொன்னால் அந்த நிலை நமக்கு எப்போ வரும்? ஏதோ ஒரு தெய்வத்தை தீவிரமாக பூஜை பண்ணணும். அந்த தெய்வம் உங்கள் கிட்டக்க வந்து நின்றுட்டே இருக்கணும், உங்களை ரட்சிக்கிறா அப்படி அந்த தெய்வம் கிட்டக்க வந்து நின்றுட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தெய்வத்தை பூஜை பண்ணணும். அது ராமனாக இருக்கலாம், கிருஷ்ணனா இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், அம்பாளா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அது மாதிரி ஒரு பூஜை பண்ணணும். அதுபோல இந்த இடத்துல ஐராவதம் தேவலோகத்திலேருந்து ஸ்வர்ணத்தால் ஆக்கப்பட்டதான தாமரைகளை கொண்டு வந்து முருகனை பூஜை பண்ணி முருகனுடைய பிரசாதத்தை அடைஞ்ச பரியந்தமான சரித்திரம் இன்றைய தினம். இதை யாரெல்லாம் சொல்லி கேட்கிறாளோ அவளுடைய பாபங்கள் எல்லாம் அழியும், அவர்கள் வேண்டியதான பதவியெல்லாம் கிடைக்கும்.
ஐஹிக ஆமுஷ்மி எப்படி தேவேந்திரனுக்கு பழைய பழி பதவி கிடைச்சதோ அது போல நமக்கும் எல்லா விதமான போக போக்கியங்களையும் முருகன் நமக்கு அருள்வான். நாளைக்கு வள்ளி கல்யாணத்தோட மங்களமாக இந்த சுப்பிரமணிய வைபவம் உபன்யாசம் பூர்த்தி அடையும். வந்திருக்கிற பக்தாள் எல்லாருக்கும் குருவாயூரப்பன் செந்திலாண்டவன் சகல விதமான க்ஷேமத்தையும் கொடுக்கட்டும்னு நானும் பிரார்த்திக்கிறோம்.